அடுத்த சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, கணவனின் மரணத்திற்கு பிறகு ஒரு பெண் திருமணம் முடித்துக் கொள்கிறாள். அந்த திருமணம் இரண்டாவது திருமணம் முடித்த பிறகு முதல் கணவன் பயன்படுத்திய பொருட்களையும் சொத்துக்களையும் இந்த மனைவி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ ஒரு கணவன் மனைவி வாழ்றாங்க, கணவன் இறந்துடுறாரு. இறந்த பிறகு அந்த கணவனுடைய சொத்துக்களை பங்கு வைக்கும் பொழுது இந்த மனைவிக்குன்னு ஒரு ஷேர் கிடைக்கும். கணவனுடைய சொத்துக்களை பங்கு வைக்கும் பொழுது அவங்களுடைய மகன்களுக்கு, மகள்களுக்கு, பிள்ளைகளுக்கு, அந்த கணவனுடைய பெற்றோர் இருந்தா பெற்றோருக்கு, அதே மாதிரி இந்த மனைவிக்கும் ஒரு பங்கு கிடைக்கும். எவ்வளவு பங்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, கணவனுடைய சொத்துல இருந்து அந்த மனைவிக்கு பிள்ளை இருந்தால், மனைவிக்கு இந்த கணவன் மூலமாக பிள்ளைகள் இருந்தால், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளைகளோ இருந்தால் இந்த மனைவிக்கு வந்து மொத்த சொத்துல இருந்து எட்டுல ஒரு பங்கு. பிள்ளைகள் யாருமே இல்ல, இந்த மனைவி மட்டும்தான், அவருக்கு வாரிசே இல்லை அப்படின்னா நாலுல ஒரு பங்கு இந்த அம்மா கிடைக்கும். அந்த மனைவிக்கு அவருடைய மொத்த சொத்துல இருந்து நாலுல ஒரு பங்கு கிடைக்கும். பிள்ளைகள் இல்லா இருந்தா, இல்லாட்டா பிள்ளைகள் இருந்தா எட்டுல ஒரு பங்கு கிடைக்கும். இப்ப சொத்துக்கள் எல்லாம் பிரிக்கல, பிள்ளைகளும் அப்படியே இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க. இந்த நேரத்துல கணவனுடைய அந்த அம்மா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப அந்த கணவன் உபயோகப்படுத்தப்படுகிற அவருடைய பீரோ, கட்டிலு, பாய், தலகாணி, இந்த மாதிரி அவர் வாங்கி கொடுத்த பொருட்கள், அவர் உபயோகப்படுத்த பொருட்கள், இந்த பொருட்களை இந்த இரண்டாவது கணவனோடு வாழும் பொழுது இந்த மனைவி பயன்படுத்தலாமான்னு சொன்னா தாராளமா பயன்படுத்தலாம். அதுக்கு சரியத்துல எந்த தடையும் இல்லை. ஆ அந்த கணவன் மூலமா சொத்திலிருந்து வந்த பங்கு, அந்த கணவன் இருந்து வந்த பங்கு, முதல் கணவன் இருந்து சொத்திலிருந்து வந்த பங்கு இந்த மனைவிக்கு, இந்த பங்கை இந்த மனைவியுடைய அனுமதியோடு இரண்டாவது கணவன் கூட பயன்படுத்தலாம். தப்பு இல்லை. ரெண்டாவது கணவன் அவன் அந்த பொருளை பயன்படுத்த நினைச்சா கூட பயன்படுத்தலாம் இந்த மனைவியுடைய அனுமதியோடு. அதனால இதுல வந்து முதல் கணவனுடைய சொத்துக்களை அந்த பெண் பயன்படுத்திய கூடாது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அவர் பயன்படுத்திய பொருட்களையோ உபயோகப்படுத்திய பொருட்களையோ தாராளமா பயன்படுத்தலாம். ஆ முறையா சொத்துக்கள் பங்கு வைக்கப்பட்டு விட்டால் இவர் பங்குக்கென்று எந்த பங்கு கிடைக்குமோ அந்த பங்கை இவரும் பயன்படுத்தலாம், இவருடைய அனுமதியோடு இவருடைய இரண்டாவது கணவரும் பயன்படுத்தலாம். அதுல மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது.